Bigg Boss Malayalam factory task 2ல ஒரு பக்கம் Noora வை வச்சு செய் செய்யுன்னு செஞ்சுட்டாங்க ஒர்க்கர்ஸ்லாம். ஒரு பக்கம் Noora வோட சூப்பர் பவர்ஸ் போயிருமோ அப்படின்ற ஒரு வருத்தத்தில் Noora இருக்காங்க. ஏன்னா அதை வெளிப்படையாக சொல்லவும் முடியாது, ஒளிச்சு வைக்கவும் முடியாதுன்ற சுச்சுவேஷன்ல Noora. இன்னொரு பக்கம் சாப்பாடு அந்த கிச்சன் டீம்ல ஒரு பார்ஷியாலிட்டி நடக்குது. ஜிசேல் வந்து அவங்க கேங்குக்கு வந்து எக்ஸ்ட்ரா பல ஃபுட் ஐட்டம் கொடுக்கறது, அவங்களுக்காக தனியாக ஸ்பெஷலாக செஞ்சு மறைச்சு வச்சு சாப்பிட்றதுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது கூட இருந்த கூட்டாளியை கண்டுபிடிச்சு இல்லை இதெல்லாம் சரியா இல்லையே அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்தது. Binny வந்து அந்த இடத்துல சண்டை போட்டு பல விஷயங்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது நியாயமா இல்லையா அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதை தாண்டி அந்த கோல்டு காயினுக்கு ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. நான் அப்பயே சொன்னேன், கோல்டு காயினை பத்தி பிக் பாஸ் அடிக்கடி சொல்றாரு, ஏதோ ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காருன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அந்த ட்விஸ்ட்டுமே இன்னைக்கு ரிவீல் பண்ணிட்டாரு. ஸோ அது எல்லாத்தையும் பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பாக்குறீங்க, மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ மார்னிங் கரெக்டாக எழுந்து முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அனீஷுக்கும் ஷானவாசுக்கும் ஒரு சில பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ஷானவாஸ் ஒரு டைலாக் சொல்றாரு, உன்னை ஏற்றவும் மனசலாக்கியது, ஸோ நீ என்ன எது அப்படின்றத முழுசா புரிஞ்சுக்கிட்டது நான் தான், உன்னை அதிகமாகவும் நேசிக்கவும் செய்கிறேன், உன்னோட ஸ்ட்ராட்டஜி இது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்றது ஷானவாஸ் சொல்றாரு. செரிஞ்சிட்டு போட்டோம், பட் இருந்தாலும் வந்து நான்லாம் உன்னை வந்து விசுவாசிக்கல, உன்னெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், ஏன்னா நீங்க மார்னிங்ல இருந்து நைட் வரையும் கேம் விளையாடுற ஒரு நபர் நீ தான் அப்படின்றத அனீஷ் சொல்றாரு. ஸோ உங்களெல்லாம் ஒரு பாயிண்ட்லயும் நம்ப முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், ஸோ என்னைக்கும் உங்களை நம்ப மாட்டேன்ற மாதிரி அனீஷ் சொல்றாரு. உடனே நீ கேம் இல்ல இல்லையா, நீ ஒரு கேம் நாமினேஷன்ல போய் ஒரு கேம் விளையாண்டிய, ஸோ நாமினேஷன் பவர் கட் ஆனதுக்கு அப்புறம் நீ அங்க போயிட்டு நாமினேட் பண்றேன்ற மாதிரி ரெண்டு பேரை நாமினேட் பண்ணிய, அப்பயே தெரியுது நீ என்ன கேம் விளையாடுற என்ன பண்றேன்றது. ஸோ நீ அந்த இடத்துல நாமினேஷன் பவர் கட் ஆனது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சைலண்டா உட்காந்துருக்கணும். எதுக்கு போய் நீ என்ன பண்ண, யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டவொடனே ஒரு பக்கம் என்ன நம்ம கேள்வி கேட்டா நமக்கு எதிராக அவனே திரும்பிடுறான் அப்படின்ற மாதிரி சைலண்ட் ஆயிட்டார் அனிஷ். பட் கேட்டா அது ஐ மீன் நாமினேஷன் கட் பண்ணாங்க, பட் நான் என்ன நினைக்கிறேன்னு மக்களுக்கு தெரியப்படுத்தணும்ல அப்படின்ற ஒரு சீனை அந்த இடத்துல கிரியேட் பண்ணியிருந்தார் அனிஷ். பட் என்ன பண்றது, எல்லாம் வேஸ்டா போச்சு. அடுத்து பிக் பாஸ் கூப்பிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. கோல்டு காயினை பத்தி நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு ஒரு பிரத்யேக பவர் இருக்கு, அது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த வாரம் பனிப்புறால யாரு போக போறாங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா கோல்டு காயின் வச்சிருக்கிற நபர்ஸ்னா அந்த பனிப்புறாக்கு போக முடியும் அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. சரி ஓகே, ஒர்க்கர்கிட்டையும் கோல்டு காயின் இருக்கு, அவங்க உள்ள போவாங்க நினைச்சா அங்கதான் வச்சாம்பார் ஆப்புன்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறார். ஸோ ஒரு பக்கம் Noora கிட்ட இருந்து ஒர்க் பண்ணி கோல்டு காயினை ஒர்க்கர்ஸ் வாங்குவாங்க, அந்த ஒர்க்கரை என்டர்டைன்மெண்ட் பண்ணி அந்த சர்க்கஸ்காரன் வாங்கணும். ஸோ அந்த சர்க்கஸ்காரங்கிட்ட இருக்கிற கோல்டு காயின் தான் பனிப்புறாக்கு போக முடியும். ஒர்க்கர் கிட்ட இருந்தாலுமே அது நியூ யூஸ்.
பயன்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே சொல்றாரு. அதுக்கப்புறம் இப்போ அந்த கோல்டு காயினை கொடுக்கறதா இருந்தா கொடுத்துருங்க, இல்லைன்னா அந்த கோல்டு காயினுக்கு பவர் இல்லைன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுக்குறாரு. அப்ப வந்து என்ன பண்றாங்க, Binny, ஜஸ்டின், அதிரா மற்றும் லக்ஷ்மி இந்த 4 பேர் வராங்க. 4 பேருமே வந்து கோல்டு காயினை அந்த சர்க்கஸ்காரங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் மிச்சம் 3 பேர் கிட்ட இருக்கு. ஷானவாஸ் கிட்ட இருக்கு, மஸ்தானி கிட்ட இருக்கு, ஒனில் கிட்ட இருக்கு. இந்த 3 பேருமே கோல்டு காயின் கொடுக்கல. ஸோ அது கொடுக்காம அப்படியே வச்சுட்டாங்க. ஓகே, அதை கொடுக்காம அப்படியே வச்சுட்டாங்களா. அடுத்து என்ன நடக்குது, ஒரு பக்கம் பிக் பாஸ் காயின் எடுத்துட்டு போயிட்டாரு. Noora கிட்ட 2 பிளாக் காயின் இருந்ததுல, பிளாக் காயினும் Noora யாருக்காவது கொடுக்கணும். அந்த பிளாக் காயினுக்கு ஒரு பெரிய பவர் இருக்கு, அடுத்த வாரம் டைரக்ட் நாமினேஷன் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பிக் பாஸ் சொல்லியிருந்தார் இல்லையா. இங்க என்ன ட்விஸ்ட் ஆயிடுச்சுன்னா, Noora பிளாக் காயின் நேற்று யாருக்கிட்டுமே கொடுக்கல, ஒன்லி கோல்டு காயின் கொடுத்துருந்தாங்க, பிளாக் காயின் கொடுக்கல. ஸோ இப்போ அந்த பிளாக் காயின் உங்களுக்கே வந்து சேரும். ஸோ உங்ககிட்ட 2 காயின் இருந்தா அப்போ நீங்க டைரக்ட் நாமினேஷன்ற மாதிரி நோராக்கும் ஒரு ஆப்பை போட்டு விட்டார் பிக் பாஸ். இது நான் எதிர்பார்க்கலையே பிக் பாஸ், ஒரு பக்கம் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும் தான் சொன்னீங்க, ஆனா இந்த இடத்துல எனக்கு ஒரு ஆப்பு வைப்பீங்களேன்னு நான் நினைக்கலையே அப்படின்ற மாதிரி நோராவோட ஃபீலிங்கா இருந்தது. ஓகே, அடுத்து அனுமல் போயிட்டு பிரவீன் கிட்ட கேட்கான். ஸோ இந்த ஒரு கோல்டு காயினை வச்சுதான் பனிப்புறாக்கு போக போறோன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை விட்டுட்டு சில பேர் காயினே கொடுக்காம இருக்காங்களே, ஒரு வாய்ப்பு கிடைக்குது அதை யூஸ் பண்ணிருக்கலாமே, ஏன் இப்பெல்லாம் வேஸ்ட் பண்றாங்கன்ற கேள்வி கேட்கறாங்க. அப்போ ஓனிலே இவங்கெல்லாம் வந்து மாத்தி மாத்தி வந்து பேச அது ஒரு விவாதம் அடிக்க போகுது. பட் கொடுத்துருக்கலாம், பட் இப்படிதான் விளையாடணும் அப்படின்றது எதிர்பார்க்க முடியாது இல்ல. அவங்களோட ட்ராக் வேற மாதிரி இருக்கு, நாங்க வேற மாதிரி யோசிக்கிறோம், எங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை, பனிப்புறா நீங்க போவாதீங்க அப்படின்றது அவங்களோட கேமா இருக்கு. ஸோ அதையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து பிக் பாஸ் வந்து என்ன சொல்றாரு, Noora கிட்ட 3 பிளாக் காயினும் ஒரு குறிப்பிட்ட கோல்டு காயின் 9 கோல்டு காயினுமே கொடுத்துட்றாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் கேம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, அப்போ பிக் பாஸ் இன்னொரு ட்விஸ்ட்டுமே வைக்கிறாரு. ஸோ போன வாட்டி செருப்பு கம்பெனில 2 மிஷின் இருந்தது, இந்த வாட்டி ஒரு மிஷின். ஸோ ஒரு மிஷின் எடுத்து முடிச்சாச்சு. இது சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி பயங்கரமா கேம் ஏதாவது பண்ணணுன்றதுக்காக அக்பர் ஒரு கேம் விளையாட ஆரம்பிக்கிறாரு. ஸோ அக்பர் அந்த கேமை விளையாடலன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இல்லாம போரிங்கா போற மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கும். ஓகே, அக்பரோட ரோல் என்ன, ஒரு யூனியன் லீடர். யூனியன் லீடரா வந்து ஒர்க்கரை மேனேஜ் பண்ணி யார் யார் என்ன ஒர்க்கை பண்ணணுன்றத அசம்பிள் பண்றது அவரோட வேலை. அப்படி ஒரு பக்கம் மேனேஜ்மெண்ட் சைட்லயும் ஒர்க்கர் சைட்லயும் ஏதாவது தப்பு சண்டை நடந்தா அதை பேச்சுவார்த்தை எடுத்துட்டு வந்து ஹேண்டில் பண்றது அக்பரோட பொறுப்பு. ஸோ என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் மீட்டிங் கூப்பிடுறாங்க Noora. மீட்டிங் கூப்பிட்டா எங்களால் வர முடியாதுன்ற மாதிரி 3 பேர் ஒன்னா சேர்ந்துறாங்க அந்த இடத்துல. அந்த புதிய கூட்டணியா இருக்குது அபிலாஷு, ஒனிலு, இன்னொரு பக்கம் வந்து அக்பர். இந்த 3 பேரும் வந்து ஓனர் கூப்பிடுறாங்க, நாங்க வர முடியாது, ஓனர் இங்க வர சொல்லு, இங்க வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓனர்லாம் வர முடியாது, நீங்க ஓனர் இடத்துக்கு வைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசும்போது அதுக்கப்புறம் ஒரு மைண்ட்ல என்ன பண்றாங்க, Noora வந்து யாரு வேலை செய்யணும் இது பண்ணணும் நான் தான் டிசைட் பண்ணுவேன், உங்களை எல்லாரையும் ஃபயர் பண்ணி விட்டுருக்கணும், அது ஏன் பெரும் தப்பு, இதெல்லாம் தப்பா போச்சு அப்படின்றத சொல்றாங்க. நேத்தே பிளாக் ஆயில் கொடுத்துருக்கணும், நான் தவறு பண்ணிட்டேன் போது, ஆமா அந்த பிளாக் காயினை நேத்தே கொடுத்துருக்கலாமா, கொடுக்காம விட்டு அந்த பிளாக் காயின் உங்களுக்கே ரிவர்ஸ் ஆகி திரும்ப ஆப் அடிச்சதா என்ன பண்றது? அப்பப்பே யோசிச்சுக்கணும். பிக் பாஸ் ஏன் சொல்றாரு, எதுக்கு சொல்றாருன்றதை கரெக்டா யோசிச்சிருந்தா Noora தப்பிச்சிருக்கலாம். ஆனா அதை யோசிக்கலையே, அந்த இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. ஓகே, அப்புறம் Binny வந்து கேட்கறாங்க அக்பர் கிட்ட, நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுத்தா என்னது இது? யூனியன் லீடரா நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒட்டுமொத்த ஒர்க்கர் கிட்ட பேசி ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் போயிருக்கணும். நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோம்னா இது எப்படி அப்படின்றத Binny கேட்கறாங்க. அது ஒரு நியாயமான கேள்வி. ஸோ யூனியன் லீடரா என்ன பண்ணோம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குப்பா, ஒட்டுமொத்தமா நம்ம இப்படி நின்று பண்ணலான்னு ஒரு மீட்டிங்கை கூப்பிட்டு அங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கணும். அங்க பண்ணல. அதை பண்ணாம விட்டுட்டு நான் ஒரு முடிவு எடுப்பேன், அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா அது எல்லாரும் சப்போர்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அங்க நீங்க ஒரு விஷயம் இருக்கும், மாற்று கருத்து எல்லாருக்கும் இருக்கும். அதை எப்படி நீங்க பேசி உங்க சார்புக்கு எடுத்துட்டு வரீங்கன்றது தான் மெயினான விஷயம். அது அங்க நடக்கல. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, போராட்டம் போராட்டம் போராடுவோம் போராடுவோன்ற மாதிரி போராடிட்டு அதுக்கப்புறம் கள்ளி கள்ளின்ற மாதிரி ஒரு பக்கம் Noora வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ அந்த டைம்ல எப்பா கரெக்டான டைம்டா பசரை போடுறா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் பசரை அடிக்க உடனே எல்லா ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிட்டு பசரை போய் எடுக்கும்போது டைரக்டா Noora வராங்க, அக்பர் வராங்க. அக்பர் போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, அந்த மிஷின் ஒரு அட்டை இருக்குன்னா அந்த அட்டையை வந்து கட் பண்றது அந்த செருப்போட பேட்டர்ன் இருக்கு அந்த இடத்துல, அதை தூக்கிட்டாரு. பேட்டர்னு, அதுக்கப்புறம் கயிறு, அந்த செருப்போட அந்த நாடா போறது எல்லாத்தையுமே அக்பர் எடுத்துனோன்னா Noora புடுங்க ட்ரை பண்றாங்க. அங்க சில தள்ளுமுள்ளுகள் ஏற்படுது. ஓகே, உடனே வந்து இந்த பொருள்லாம் எடுக்கக்கூடாது, பிக் பாஸ் ப்ராப்பர்ட்டிலாம் எடுக்கக்கூடாது, இதெல்லாம் நீ பண்ணாத அப்படின்ற மாதிரி அங்க ஒரு ஜஸ்டின் பேச Noora பேசணும் போது நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னும் போது பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் எடுக்காதீங்க, ஷார்ப்பா இருக்கு, இதுவா இருக்கு, இதெல்லாம் ஒழுங்கா பார்க்கணும், அதெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் நசிப்பிக்கிறது ரொம்ப தப்புன்றதை பிக் பாஸ் சொல்றாரு. அதை மீறி என்ன பண்றாங்க, Noora போய் புடுங்க ட்ரை பண்றாங்க. புடுங்கும் போது பாத்தீங்கன்னா அக்பர் கையில கீச்சிக்கிட்டு ஒரு ரத்தம், Noora கையிலேயே சின்ன அடி போல இருக்கு. மாத்தி மாத்தி உடனே என் கையில ரத்தம் பாத்தியா, ஆமா நான் அப்படிதான் புடுங்குவேன், என் ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்தா நான் புடுங்க தான் செய்வேன், என்ன பண்ணுவேன் நீ அப்படின்ற மாதிரி Noraவும் பேசுறாங்க. என்ன பண்றது, Noraக்கு அவங்களோட பவரை சஸ்டெயின் பண்ணணும், அதை தக்க வச்சுக்கணும், அதை வெளிப்படையாகவும் சொல்ல முடியாதுன்ற சுச்சுவேஷன்ல அவங்க பல முயற்சிகள் என்ன. பட் இதுல physical handling it is not right. அதை பிக் பாஸ் பல வாட்டி 2-3 வாட்டி வான் பண்ணியுமே அது நடந்துட்டு தான் இருக்கு. சரி விடுங்க விடுங்கன்னு பேசி அந்த இடத்துல முடிவாயிருச்சு. இதுல குறிப்பா அக்பர் காண்டுல என்ன பண்ணிட்டாரு, தூக்கி போடு அப்படின்ற மாதிரி எல்லா ப்ராப்பர்ட்டியும் தூக்கி தூக்கி அடிச்சு வேற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருந்தது. பட் நல்லா இருந்துச்சுங்க, அது அக்பர் பண்ண இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஏன்னா இல்லைன்னா ஒரு பக்கம் ஓனர் சொல்றது ஒர்க்கர் கேட்டுக்கிட்டே அப்படியே போயிட்டு இருந்துன்னு வச்சுங்க, அதுல என்ன சுவாரஸ்யம் கிடைக்கும், அப்ப பாக்குற நமக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங் செக்மெண்ட் கிடைக்காது, போர் அடிச்சிருந்தோம். பட் இந்த இடத்துல அவர் பண்ணது சூப்பரா தான் இருந்துச்சு. ஓகே, அதுல குறிப்பா இறங்கி போடி சீப் ஷோ, உடனே வந்து அக்பர் இந்த மாதிரி சீப் ஷோலாம் காட்டாத, அதெல்லாம் பண்ணாதேன்னு இவங்க சொல்ல, இறங்கி போடி நீ கிளம்பு கிளம்பு கிளம்புன்ற மாதிரி. ஸோ அந்த வாடா போடா எடா போடி இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொன்னாலும் சரி, அதெல்லாம் நாங்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்திட்டு தான் இருப்போம், அதை நாங்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டோன்றதுல ரொம்ப தெளிவா இருக்கும்ன்ற மாதிரி இருந்துட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, பிக் பாஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். இதுக்கு நடுவுல Noora ஒரு வேலை பார்த்தாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒர்க்கர் பாதி பேர் அக்பர் பக்கமும் மிச்ச ஒர்க்கர்ஸ் எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப என்ன கேட்குறாங்க, நான் கோல்டு காயின் கொடுக்குறேன், எனக்காக ஒர்க் பண்றீங்களான்னும் போது லக்ஷ்மியும் அதிரா Binny இவங்கெல்லாம் இவங்க பக்கம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஓகே, எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஸோ கோல்டு காயினுக்கு வாங்கிட்டு ஒரு பக்கம் ஓனருக்காவது ஒழுங்கா வேலை பார்த்துருக்காங்க. லக்ஷ்மி கோல்டு காயின் வாங்கிட்டு ஒர்க்கர் கூட போராடுறதுக்கு போயிட்டாங்க. அது எந்த விதத்தில் ஸ்டாண்ட், எந்த ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்கன்னு தெரியல. ஒண்ணு இவங்களுக்காவது உண்மையா இருக்கணும், இல்ல அவங்களுக்காவது உண்மையா இருக்கணும். ரெண்டாம் பக்கமும் ஒரு பக்கம் ஏமாத்திட்டு போறது it is not a fair அப்படின்றது ஒரு பாயிண்ட். ஆனா இன்னொரு பக்கம் அதிரா Noora விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பாண்டிங் இருக்கு. ஸோ அதனால அதிரா Noora பக்கம் நின்ட்டாங்க. Binny நானும் பண்றேன்ற மாதிரி Binny அந்த இடத்துல ஏதோ ட்ரை பண்றேன்றது ட்ரை பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, மீட்டிங் பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப சொல்றாரு அக்பர், மொத்த கோல்டு காயின் இங்க எடுத்து வை, அப்ப நம்ம மீட்டிங் அனன் பண்ணலான்னு. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் கிட்ட ஒரு கேள்வி, பிக் பாஸ் யாரு எந்த வேலை பார்க்கணுன்றதை நான் தான் முடிவு பண்ணும், எனக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அதுதான், அதையே இங்க பண்ண விட மாட்டாங்க, என்னால டாஸ்க் இப்பெல்லாம் பண்ண முடியாதுன்றது பிக் பாஸ் கிட்ட கேட்கிறார் அக்பர். ஆனா கரெக்ட் தான், யார் என்ன வேலை பார்க்கணும்னு அக்பர் தான் டிசைட் பண்ணோம், அதை பார்க்க விட மாட்டாங்கன்னும் போது அபிலாஷும் அதுக்கு தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னோன்னே பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, எதா இருந்தாலும் நான் ரூல் புக்ல போட்டிருக்கேன், என்ன பண்ண ஏது பண்ணணும் தெள்ள தெளிவா எழுதியிருக்கேன்றதை பிக் பாஸ் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து ரூல் புக் ஏற்ற மாதிரி தான் நடக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை நடக்குது. அக்பர் சொல்றார், மொத்த கோல்டு காயினே இங்க கொடுத்துருங்க, நாங்க உங்களுக்கு வேலை பார்த்து கொடுக்குறோம். உடனே Noora கேட்கறாங்க, சரி நான் கோல்டு காயின்லாம் கொடுக்குறேன், நீங்க கம்பல்சரி இந்த வேலையை முடிச்சு கொடுப்பீங்கன்னு என்ன நிச்சயம், கம்பல்சரி நீங்க பண்ணி கொடுப்பீங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்னும் போது இப்படியே போனா அக்ரிமெண்ட் ஒர்க் ஆயிரும், திரும்ப வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, இப்படி நடக்கக்கூடாதே அப்படின்றத பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, வேலை செஞ்சாதான் கோல்டு காயின் கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி நீ கோல்டு காயின் கொடுக்க கூடாதுன்றதே திரும்ப போடுறாரு பிக் பாஸ். அங்க போட்ட உடனே Noora பிளாங்க் ஆயாச்சு. ஸோ கோல்டு காயின் கொடுத்த கோல்டு காயின்லாம் நீங்க வாங்கிறீங்கன்னு ரிட்டர்ன் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு பாயிண்ட்ல பிக் பாஸ் பஸ்ஸர் அடிக்கிறாரு. 50 செருப்பு செய்ய வேண்டிய இடத்துல 25 செருப்பு செஞ்சிருக்காங்க. மிச்சம் அந்த டாஸ்க் அடி வாங்கிருச்சு. மொத்தம் 3 டாஸ்க்ல 1 கம்ப்ளீட்டு, 1 இன்கம்ப்ளீட்டு. எப்படியா இருந்தாலும் 3ல 2 கம்ப்ளீட் பண்ணதான் Noraக்கு அந்த பவரை சஸ்டெயின் பண்ண முடியும். இப்போ 1 அவுட்டு, நாளைக்கு வர டாஸ்க்ல கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும், வேற வழியே கிடையாது Noraக்கு. அப்பதான் அடுத்து அந்த பவரை சஸ்டெயின் பண்ண முடியும். இது முடிஞ்ச உடனே என்ன பண்றாரு, அடுத்து வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு காயினை கொடுங்கன்னும் போது 9 காயினை 3 3 பிரிச்சு கொடுக்குறாங்க. யார் யாருக்கு, அதிராக்கு 3, Binnyக்கு 3, ஜஸ்டினுக்கு 3, இந்த 3 பேருக்கு 3 3 காயின் கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் பிளாக் காயின் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் காயின் வந்து இவருக்கு தரேன், அக்பர் சொல்றேன். அக்பர் வந்து நிறைய இடத்துல வந்து என்னோட பேச்சை கேட்கல, இங்க நிறைய பிரச்சனை உருவாக்குனதே இவர் தான், அதனால வந்து அக்பருக்கு கொடுக்குறேன்ற மாதிரி அக்பருக்கு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, அக்பர் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப வந்து 2 காயின் இருக்கு, அதை வந்து அபிலாஷ் கொடுக்குறாங்க. அபிலாஷ் தான் மெயின் ப்ராப்ளம். ஆக்சுவலாக அக்பருக்கு 2 கொடுத்துருக்கணும், இங்க 1 கொடுத்துருக்கணும். பட் என்ன பண்ணணும்னா அபிலாஷ் நாமினேஷன் எடுத்துட்டு வரணுன்றது இவங்களோட திட்டமா இருக்கு. ஸோ எப்படி இருந்தாலும் Noora அளவுக்கு 2 காயின் வேற யாருக்காவது இருந்தால் தான் ஈக்குவலைஸ் பண்ண முடியும், இல்லைன்னா Noora மாட்டிப்பாங்களே, அதனால அபிலாஷ்க்கு 2 கொடுத்தாங்க.
அக்பர் கிட்ட சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நாளைக்கு வேலை பார்க்கணும்னா கூட நான் நல்லபடியா வேலை பார்க்கறதுக்கான இது கொடுக்குறேன், நீங்களும் அதை ஹெல்ப் பண்ணி வேலை பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டா நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படின்ற டிஸ்கஷன் அங்கே போய் முடிஞ்சிருக்கு. ஸோ குறிப்பா சொல்றாங்க, இந்த ஒர்க்கருக்குள்ள ஒரு குரூப்பிசம் உண்டாக்கி இந்த ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணது அக்பர் தான், இவரு தான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அக்பர் சொல்றாரு, நாங்க அடிமைலாம் கிடையாது, அடிமை மாதிரி நீங்க ட்ரீட் பண்றீங்க, ஒர்க்கர் இல்லைன்னா கம்பெனி இல்லைன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு அங்க ஒரு பாயிண்ட்ல முடியுது. இதுக்கு நடுவுல ஒரு சம்பவம் நடந்தது மக்களே. அனீஷ் விசஸ் நவீன். ஒரு பக்கம் வந்து நவீன் வந்து அனுமால் மேல செம்ம கான்ல அனுமால் கிட்ட கத்திட்டு போறாரு. அப்ப கத்திட்டு போயிட்டு இருக்கும்போது அனீஷ் சொல்றாரு, நீ பேசும்போது வார்த்தையை பார்த்து பயன்படுத்து அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்காது. வார்த்தையை பார்த்து பயன்படுத்தலாம் என்ன பண்ணுவீங்க, ஜெயிலில் போடுவீங்க, நாமினேஷன் பண்ணுவீங்க, அதுதானே, அதுக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும்போது முடிஞ்சு போனால் எவிக்ஷன் இப்படி தானே அப்படின்ற மாதிரி தெனாவட்டா பேசிட்டு இருக்காரு. வீக்கெண்ட்ல வந்து மோகன்லால் சார் சம்பவம் பண்ணாதான் நவீன் கொஞ்சம் அடங்குவா போல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ஒரு விஷயத்த சொன்னா அதை புரிஞ்சுக்கணும், அதை விட்டு நீங்க இதை தானே பண்ணுவீங்க, இதுக்கு மேல நீங்க என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தெனாவட்டா பேசினா அதுக்கான ஆப்பு வைக்க தானே செய்வாங்க, வைப்பாங்க. ஓகே, அடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க், அந்த பிபி சர்க்கஸ் டாஸ்க் வந்து நாய் ஆடு மாதிரியும் ஆடு நாய் மாதிரியும் அந்த ரிவர்சபிள் ப்ராசஸ் பண்ணி முடிஞ்சோடனே Binny அவங்க கிட்ட இருந்த 2 காயினும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதிரா அவங்க கிட்ட இருந்த 3 கோல்டு காயினும் கொடுத்துட்டாங்க. ஜெஸ்டினும் அவர்கிட்ட இருந்த கோல்டு காயின் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. ஏன்னா அந்த கோல்டு காயினை வச்சு நமக்கு பயன் இல்லை. பட் அந்த சர்க்கஸ்காரங்கிட்ட போனா பனிப்புறால போயிட்டு ஃபுட் ஐட்டம் கிராசரிஸ் எடுத்துட்டு வருவாங்க, அதன் மூலியமா வீட்டுக்கு பயன் இருக்குன்றதுக்காக அந்த கோல்டு காயினை அவங்க செலவு பண்ணது நல்லா இருந்துச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்னா கிச்சன் ஏரியால ஒரு பாயிண்ட்ல வந்து சண்டை நடக்குது. அக்பர் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அதை வந்து அக்பர் பண்ணல. ஸோ நீ சொன்னதை வந்து தண்ணியில தான் எழுதி வைக்கணும் அப்படின்ற மாதிரி அங்க ஜிசேல் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அக்பருக்கும் ஜிசேலுக்கும் அங்க சண்டை, பேச்சுவார்த்தை சண்டை வர ஆரம்பிக்கும் போது உடனே சொல்றாங்க, இங்க கிச்சன்ல நீங்க சண்டை போடாதீங்க, சண்டை போடுறதா இருந்தா வெளியே போய் பேசிட்டு வாங்க, இங்க வந்து பேசாதீங்கன்றத Binny சொல்றாங்க. அப்போ உடனே ஜிசேல் என்ன சொல்றாங்க, நான் எங்க வேணாலும் சண்டை போடுவேன், கிச்சன்ல சண்டை போடக்கூடாதுன்னு பிக் பாஸா சொன்னாரு, அப்படி ஒரு ரூலும் போடலையே, இந்த வீட்டுல யார் எங்க வேணாலும் பேசுறதுக்கான உரிமை இருக்கு, அதை நான் பண்ணுவேன்னு சொன்னாங்க. கரெக்டு தான், இந்த வீட்டுல எங்க வேணாலும் உரிமை இருக்கு, இதெல்லாம் இருக்குன்றது கரெக்டு. ஆனா உங்களால அந்த கிச்சன் டீமோட வேலை பாதிக்க கூடாதுன்றது அவங்க நினைக்கிறதும் தப்பு இல்லை இல்ல. ஸோ நீங்க எதை சொல்றீங்க, அவங்க சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப பேசிட்டே இருக்கும்போது Binny நான் டைரக்டா போயிட்டு அந்த சப்பாத்தி சுட்டுட்டு இருந்த பேனை தூக்கிட்டாங்க. இங்க ஃபைட் பண்ணி சமைக்க கூடாது, சமைக்க நான் விட மாட்டேன், எனக்கு விருப்பம் கிடையாதுன்ற மாதிரி. உடனே ஜிசேல் குடு குடுன்றாங்க. நான் தர முடியாதுங்க, நீங்க சண்டை போடாம இருக்கீங்களா நான் தரேன், இங்க சண்டை போட்டீங்கன்னா நான் தர முடியாதுன்றதை சொல்றாங்க. உடனே கேப்டன் சொல்லிட்டு நான் பண்றேன், கேப்டன் சொல்லிட்டு நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஜிசேல் சொல்றாங்க. கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா கிச்சன் டீமோட கேப்டன் பிரவீன். அவர் வராரு. வந்த உடனே இல்ல அவங்க சண்டை போடாம சமைப்பாங்க, சண்டை போடாம சமைப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் பிரச்சனை அது கிடையாது. ஏன் இங்க ஒரு சண்டை போறது இங்க கிச்சன்ல போட்டு ஒரு மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்ற ஒரு விஷயம் இருந்தாலுமே, ரெண்டாவது அங்க வேற சம்பவம் நடக்குது. ஏன்னா அந்த ஒரு பர்டிகுலர் குரூப் இருக்குல்ல, அக்பரு, ரெனா, ஆரியன், ஜிசேலு, இன்னொருத்தர், இந்த குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்புக்கு வந்து நிறைய கிச்சன்ல இருந்து நிறைய ஐட்டம்ஸ் அவங்களுக்கு டிராவல் ஆகுது போல. அங்க ஜிசேல் இருக்கிறதுக்காக நிறைய ஐட்டம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா செஞ்சு கொடுக்கறது, ஸ்பெஷல் ஐட்டம் செஞ்சு கொடுக்கறது, டீமுக்காக ஒதுக்கி வைக்கிறதுன்ற மாதிரி செய்யறாங்க. ஸோ அந்த ஃபுட்டுன்றது எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு. ஆனா நீங்க ஒரு பர்டிகுலர் டீமுக்கு மட்டும் ஒதுக்கி வைக்கிறதுல எந்த விதத்தில் நியாயம்? அந்த ஒரு விஷயம் இடிச்சிருக்கு போல. இடிச்சதுக்கு அப்புறம் Binny என்ன பண்ணாங்க, நேரா போய் ஜஸ்டின் கேட்கறாங்க. ஜஸ்டினுக்கு ஃபுட் இல்லைன்றதுக்காக ஆலு பரோட்டா எக்ஸ்ட்ரா செஞ்சாங்க. மற்றவங்களுக்குலாம் சப்பாத்தி, ஜஸ்டினுக்காக ஆலு பரோட்டா செஞ்சிருக்காங்க போல. அவருக்கு சாப்பாடு இல்லை, ஐ மீன் எல்லாருக்கும் ஈக்குவலா ஃபுட்டு போகணும், ஒரு நபருக்கு சாப்பாடு இல்லை, அதுக்காக சாப்பாடு செஞ்சிருக்காங்க. நியாயமான விஷயம் தான். நீங்க கேட்பீங்க, நியாயமான விஷயம் தானே, ஒருத்தனுக்கு சாப்பாடு இல்லை சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க, இதுல என்ன தப்பு இருக்குன்ட்டு. ஆனா அங்க ட்விஸ்ட் இல்லை மக்களே, ஆலு பரோட்டா செய்யறது ஒரு ஆளுக்கு செய்யல, எக்ஸ்ட்ரா 4 பேருக்கு செஞ்சுட்டு அந்த பர்டிகுலர் 4 பேருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படி பண்ணக்கூடாது இல்லையா, அந்த குறிப்பிட்ட கிராங்குக்கு மட்டும் போயிருக்கு அந்த ஆலு பரோட்டா. எல்லா ஐ மீன் இப்ப எக்ஸ்ட்ரா வந்துருச்சு, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பீஸ் அப்படின்னு கொடுத்துருந்தா அந்த பிரச்சனை இருக்காது. ஒரு தனிப்பட்ட குரூப்புக்கு மட்டும் ஒதுக்கும் போது அப்போ அது ஜஸ்டினுக்காக மட்டும் செஞ்சீங்களா இல்ல உங்க டீம்மேட்டுக்காக செஞ்சீங்களான்ற ஒரு கேள்வி வருது இல்ல, அந்த ஒரு கேள்வி. ஓகே, இது நடக்குது. அதுக்கப்புறம் பிரவீனுக்கும் அவங்களுக்கும் சண்டை மாத்தி மாத்தி வருது. இல்ல குறிப்பா போயிட்டு ரினா ஃபாத்திமாவும் கேட்குறாங்க, எதுக்கு ஸ்பெஷல் ஃபுட்டு ஒரு பர்டிகுலர் நமக்கு ஸ்பெஷல் ஃபுட்டு மட்டும் ஏன் செய்றீங்க, எல்லாருக்கும் ஈக்குவலா செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு போகலாம், ஸ்பெஷல் ஃபுட்டு மட்டும் ஏன் கன்சன்ட்ரேஷன் ஒருத்தருக்கு வருதுன்ற மாதிரி அங்க மாத்தி சண்டை போடுறாங்க. இப்படி இதுவாயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, குழம்பு. ஸோ கிச்சன் டீம் செஞ்ச குழம்புமே நிறைய பேர் எக்ஸஸா எடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்டினா என்ன பண்ணியிருக்காரு, குழம்பு எக்ஸஸா எடுத்துட்டு போய் சாப்பிட்டுருக்காரு. மிச்சம் 2 பேர் சாப்பிட்றதுக்கான குழம்பு ஷார்டேஜா இருக்கு. Binny போய் அந்த இடத்துல சாப்பிட்ற இடத்துல நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன்றதை கேட்டுக்கிட்டு எடுக்கிறாங்க. யாரு, ஜஸ்டின் கிட்ட கேட்டு தான் எடுக்கிறாங்க. பக்கத்துல அப்படியே ஆரியனோட கப்பு ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க, ஆரியனோட குழம்பு கப்பில் குழம்பு இருக்கா இல்லையான்னு. அங்க பார்த்தா ஆரியனோட கப்பில் குழம்பு இல்லை. உடனே ஆரியன் டச், நீ எதுக்கு இப்படிலாம் பாக்குற, எதுக்கு இதெல்லாம் எடுத்து பாக்குற, இதெல்லாம் இது பண்றேன்ற மாதிரி அங்க ஒரு மாத்தி மாத்தி கிளாஷா இருக்கு. இங்க பாரு, நான் இவங்க கிட்ட தான் கேட்டு வந்தேன், ஆனா அவங்க பார்த்தாங்க தான் அந்த இடத்துல பார்த்து ரியாக்ட் பண்ண உடனே ஓவரா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார் ஆரியன். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மெயின் பிரச்சனை என்ன, இவங்க எக்ஸஸா ஃபுட்டு கொடுக்குறாங்கன்றதுதான் பாயிண்ட். அடுத்து என்ன பண்றாங்க, பிளேட்டை, சொந்த பிளேட்டை வாஷ் பண்ணணும்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த வீட்டுல அவங்க சாப்பிட்ட தட்டையும் பவுலையும் கழுவாம இருக்காங்க இல்லையா. அனீஷும் ஆரியன் என்ன பண்றாரு, அனீஷ் வந்து ஆரியன் தான் அந்த பிளேட்டை கழுவாம இருக்கான்னு நான் பார்த்துட்டேன், ரெண்டு கண்ணால பார்த்துட்டேன்ற மாதிரி சொல்லும் போது இந்த மாதிரி பொய் சொல்ற, இல்ல நான் பண்ணல, இது பண்ணல, நான் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி அப்படி பேசி சமாளிக்கிறார் ஆரியன். ஒரு இடத்துல கையும் களவுமா சிக்கிட்டு நான் அதை ஒத்துக்கணும். உடனே வந்து நீ இப்பெல்லாம் பண்ணாத, கல்லெல்லாம் பறையாத, இதெல்லாம் பறையாதுன்னு சொல்லிட்டு பிளேட் வாஷ் பண்றாரு. ஸோ ஆரியன் தான் பல நேரம் போன வாரம் கூட பிளேட் வாஷ் பண்ணாம வச்சது ஆரியன் தான் போல. இதுல நல்ல ஒரு மாதிரியே பல விஷயங்கள் பேசுறது. அடுத்து என்ன பண்றாங்க, ஃபுட்டுல நிறைய பார்ஷியாலிட்டி இருக்கு, ஸ்பெஷல் இதெல்லாமே கன்சிடரேஷன் கொடுக்குறாங்கன்றதை டிஸ்கஸ் பண்றாங்க நைட்டு. யாரு, பின்னியும் ரேணு ஃபாத்திமோ. அப்ப வந்து ஆரியன் வந்து ரினா ஃபாத்திமாட்ட கேட்கிறார், இந்த மாதிரி இப்போ உங்களுக்காக பல விஷயங்கள் ஒதுக்குறது இதெல்லாம் பண்றது நடந்துட்டு இருக்கு, அது ரொம்ப தப்பு இல்லையா அப்படின்னு ரீனாவா கேட்கும்போது, இதே ஜிசேல் தானே உனக்கும் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நீயும் கிரிமினல் நானும் கிரிமினல், நீ ஏன் அப்படி ரியாக்ட் பண்றன்றதை சொல்றாரு. அப்ப நீயும் நம்மள ஒண்ணுதானே அப்படின்றத போட்ட உடனே கரெக்டு தான். ஆரியன் வந்து என்ன, நான் நம்ம டீம்ல இருந்து நீ எப்படி என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ ஒரு பாயிண்ட்ல நானும் கூட்டன்ல தான்ப்பா இருந்தேன், அதையும் நானும் தான் சாப்பிட்டேன். ஆனா இப்போ நீங்க பண்றது தப்புன்னு தெரிஞ்சா அதை நான் சொல்லாம இருக்க முடியுமா அப்படின்றதான் பாயிண்ட். பட் சொல்லலாம், ஆனா நானும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு தப்பா அக்ரி பண்ணிட்டு இதை சொல்லியிருந்தா இன்னொரு பக்கம் நியாயமா இருந்திருக்கும். பட் ஓகே, பல நாள் திருந்தாம இருந்திருக்கேன், இன்னைக்கு எனக்கு ஒரு ஞானம் வந்து திருந்திருக்கேன் அப்படின்றது நினா ஃபாத்திமா சொல்றதுலயும் தப்பு இல்லை. ஓகே, ஸோ இதுல குறிப்பா ஜிசேல் கிச்சன் டீம்ல இருந்தா ஸ்பெஷல் கன்சிடரேஷன், ஸ்பெஷலா அந்த ஒரு டீம்மேட்டுக்கு மட்டும் போய் ஃபுட்டு செய்யுது அப்படின்றது யதார்த்தமான உண்மை. இதே அக்பர் ஜிசேலை தாண்டி அந்த இடத்துல வேற யாராவது கேள்வி கேட்டிருந்தா அங்க ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்கும். ஜிசேல் கேட்டதால் தான் அந்த ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்தது அப்படின்றது ஒரு ஹைலைட்டான விஷயம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல தெலுங்கு பிபி பார்த்துட்டு வந்து சந்திக்கிறேன். Bye guys.